ஹலோ எவ்ரிவன், வணக்கம். நான் பாலமுரளி. எப்படி இருக்கீங்க எல்லாரும்? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வந்து மேஷம் ரிஷபம் ரெண்டு ராசிக்கு எப்படி இருக்கும் அடுத்த ஒரு வருஷம். நம்ம போன வீடியோவில் ஒரு அவுட்லைனாக பார்த்தோம், அது இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்ப்போம் ஒவ்வொரு ஒவ்வொரு ராசிக்கும். மேஷம் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா, Mesha rasi ஒரு கேரக்டரிஸ்டிக்னு இருக்கும். ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு கேரக்டரிஸ்டிக் இருக்கும். ஒவ்வொரு ராசியோட ராசி ஒவ்வொரு ராசியே டிஃபைன் பண்ணியிருக்காங்க. அது எப்படி இருக்கும், அது அதனுடைய குணாதிசயங்கள்லாம் என்னென்னலாம் டிஃபைன் பண்ணியிருக்காங்க. நம்ம இன் ஜென்ரல் நம்ம எப் இப்போ ஒருத்தர் Mesha rasi அப்படின்னா என்ன, எதனால் அவ மேஷ அவங்க Mesha rasi அப்படின்னு சொல்கிறோன்னா, சந்திரன் வந்து மேஷத்தில் மேஷத்தில் இருக்கும்போது அவங்க Mesha rasi, கரெக்டாக? சந்திரன் மேஷத்தில் இருக்கும்போது Mesha rasi. ஆனால் மேஷ ராசியோட கேரக்டரிஸ்டிக் பார்த்திங்கன்னா நல்ல துணிச்சலான பீப்புளாக இருப்பாங்க மேஷ ராசியில் இருக்கிறவங்க. சட்டுன்னு ஒரு வேகம் இருக்கும் அவங்களுக்கு செய்கிறதுல. அந்த வேகத்துலேயும் பார்த்திங்கன்னா வந்து அந்த வேகத்தோட காரியத்தை செஞ்சு முடிக்கிறதுக்கான ஒரு ஒரு வீரியமும் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு இது இருப்பாங்க. ஃபிசிக்கல் அப்பியரன்ஸ்லாம் பெருசாக வந்து கேர் பண்ண மாட்டாங்க. அது நான் கொஞ்சம் வந்து ரகடான இருக்கவே ஃபீல் பண்ணுவாங்க மேஷராசியில். மேஷராசியில் பிறந்த பெண்களே கூட கொஞ்சம் they show themself a little bit of ruggedness, அந்த மாதிரி காட்டுறதுக்கான விருப்பம், ஃபைட்டிங் ஸ்பிரிட் இருக்கும் மேஷத்தில் எப்போதுமே. அதனால் வந்து கொஞ்சம் அவங்க துவண்டு போனால் பார்த்திங்கன்னா மீண்டு வந்துடுவாங்க டக்குன்னு. டைம் கொஞ்சம் சுமாராக இருக்கும்போது கூட அவங்களுடைய நேச்சுரல் ஒரு கேரக்டரிஸ்டிக்னால அவங்க மீண்டு வர்றதுக்கான நிறைய இது இருக்குது. அவங்களுக்கு ஒரு தெம்பு இருக்குது, அவங்களுக்கு ஒரு வேகம் இருக்குது. அது வந்து ஒரு நல்ல ஃபைட்டிங் ஸ்பிரிட் Mesha rasi இருக்கிறவங்க. அது ப்ளஸ், பெரிய ப்ளஸ் அவங்களுக்கு. சரியா? இப்போ நெக்ஸ்ட்டு எப்படி இருக்க போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா, மேஷத்துக்கு நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, இப்போ வந்து ஜென்ம சனி, இந்த ஏழரை சனி ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அது வந்து எப்படி இருக்கும்னாக்கா, இப்போ ஸ்டார்ட்டே ஆகாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இப்போ தான் வந்து உள்ளே நுழைஞ்சிருக்கார். ஆறு ஏழு டிகிரி தான் உள்ளே வந்திருக்கார். சரியா? அதனால் அதனோட இம்பேக்ட் வந்து ரொம்ப பெருசாக இருக்காது. முதல்ல அஸ்வினி ஒன்று ரெண்டு பாதங்களுக்கு தான் இப்போ ஆரம்பிச்சிருக்கோம் லைட்டாக அதனோட இம்பேக்ட். மற்றபடி இன்னும் அந்த பரணி கிருத்திகையெல்லாம் பெருசாக ஸ்டார்ட் ஆகாது. அதனால் பயப்படணும்னு அவசியம் கிடையாது. ஒரு விஷயம். இன்னொன்று வந்து குரு குரு பகவான் வந்து ரெண்டாவது இடம் இடத்துலேருந்து மூணாவது இடத்துக்கு மாறியிருக்கார் ரீசண்டாக மே மாதம். கரெக்டாக? ரெண்டாவது இடம் வந்து அவருக்கு வந்து ஈவன் தோ ரெண்டாவது இடத்துல குரு குருவோடைய பொசிஷன் நல்ல பொசிஷனாக இருந்தால் கூட என்ன இது இது நாள் வரைக்கும் என்ன கஷ்டப்பட்டிருப்பீங்கன்னா, பெருசாக வந்து ரெண்டாவது இடத்துல குரு இருக்கும்போது பெரிய தனலாபம்லாம் வந்திருக்காது. வர வேண்டிய லாபமும் கொஞ்சம் தடைப்பட்டு தான் இருந்திருக்கும். இன்னொன்று வந்து ரெண்டாம் இடத்துலேருந்து எப்போதும் ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால எஸ்பெஷலி இந்த பொசிஷனில் கொஞ்சம் கஷ்டப்பட்டிருப்பீங்க. வம்பு, வழக்கு, கேஸு, கோர்ட்டில் அது இதுன்னு நிறைய பேருக்கு அது கொஞ்சம் இதுவாக இருந்திருக்கும். மைண்ட் வேவரிங் இதெல்லாம் இருந்திருக்கும். ஆனால் அதெல்லாம் இப்போ வந்து விட்டு வெளில வர டைம் வந்துடுச்சு ஆல்ரெடி. ஸோ நீங்கள் அதெல்லாம் வந்து பிரமாதமாக இருக்கும் அந்த டைம் உங்களுக்கு. மூணாம் இடத்துலேருந்து ஏழாம் இடத்துல பார்ப்பாங்க. ஸோ இந்த பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப் இதெல்லாம் வந்து ஒரு ஒரு மாதிரி செட்டில் ஆகாமல் இருந்ததெல்லாம் இப்போ ரொம்ப பிரமாதமாக செட்டில் ஆகும். ஸ்பௌ ஸ்பௌஸ் பார்ட்னரோடைய ஹெல்த்து, ஒய்ஃபன்னா ஹஸ்பண்ட், ஹஸ்பண்ட்னா ஒய்ஃபோடைய ஹெல்த்து எல்லாமே இன்க்ரீஸ் ஆகும். அவங்களுடைய சைட்லேருந்து உங்களுக்கு பெரிய சப்போர்ட் வரும். ஸோ அதெல்லாம் வந்து பெரிய ப்ளஸ் இப்போ இந்த டைம் வந்து உங்களுக்கு மேஷத்துக்கு. இன்னொன்று வந்து மேஷத்துக்கு பார்த்திங்கன்னா பெரிய ப்ளஸ் ராகு. ராகு எக்ஸலண்ட்டான பொசிஷன். என்னென்னா eleventh house eleventh house Rahu எக்ஸலண்ட்டான position. அவர் எப்படி இருப்பார்னாக்கா, இருக்கிற இடம் கும்பம்ன்றதுனால சனி பகவான் மாதிரியே செயல்படுவார். சனி பகவானுக்கும் லெவன்த் ஹவுஸ் நல்ல ஹவுஸ். ஸோ இது வந்து ஒரு பிரமாதமான டைமு. அவர் மாட்டுக்கு ஒரு பக்கம் லாபஸ்தானன்றதுனால உங்களுக்கு பைசா வந்துன்னு தான் இருக்கும். இந்த சனி பகவான் பன்னெண்டில் ஆரம்பிச்சதுனால அதனுடைய கொஞ்சம் வர்றதெல்லாம் கொஞ்சம் இந்த பக்கம் செலவும் ஆகும், நல்ல செலவுகளும் வரும். அதுக்காக சம்பாதிப்பீங்க, லாபத்தை ஈட்டுவீங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு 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 மனசானா ஹாப்பியாக தானே இருக்கும். நமக்கு சம்பாதிச்ச காசு ஒரு நல்ல விஷயத்தில் நம்ம இப்போ கல்யாணமோ இதுவோ நம்மளுடைய கூட இருக்கிறவங்களுக்கு ஒரு சுப நிகழ்ச்சியோ எல்லாத்துக்கும் ஒரு நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுற டைம்னா அது ஒரு பா பாசிட்டிவ் ஃபீலிங் தானே உங்களுக்கு. ஸோ அதில் ஒரு பாசிட்டிவ் ஃபீலிங் தான் இருக்கும் நெக்ஸ்ட்டு ஒன் இயருக்கு. கவலைப்பட வேணாம். வேறு என்ன என்னென்ன விஷயங்களில் உங்களுக்கு அது வந்து ப்ளஸ்ஸாக இருக்கும்னு நீங்களே பார்த்தீங்கன்னா, இது நாள் வரைக்கும் ஒரு ஒரு சோம்பல் ஸ்டார்ட் பண்ணாமா வேணாமான்னு ஒரு விஷயத்த ஸ்டா பார்த்துட்டு இருந்தவங்கெல்லாம் இப்போ அந்த தேர்ட் ஹவுஸில் குரு வர்றதுனால எனக்கு எந்த ஹெல்ப்பும் வேணாம்ப்பா, இப்போ இப்போ எனக்கே வந்து ஒரு உத்வேகம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லியும் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுவீங்க புது விஷயங்கள்லாம். அது ரொம்ப உங்களுக்கு வந்து உங்களுக்குள்ளே ஒரு புத்துணர்ச்சி வரும். ஸோ அது வந்து ஒரு பெரிய ப்ளஸ் உங்களுக்கு. சரியா? அப்புறம் இன்னொரு விஷயம், மூணாம் இடத்துலேருந்து ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதுனால அப்பா உடைய சப்போர்ட் எக்ஸலண்ட்டாக இருக்கும். இப்போ படிக்கிறவங்க ஒரு அந்த டைம் அந்த அடலசன்ட் முடிஞ்சு இப்போ க படித்து முடிச்சு க வேலைக்கு போகிற டைமு அப்பாவுடைய சப்போர்ட் நமக்கு வந்து கூட இருந்தால் நல்லாயிருக்குன்றவங்களுக்கெல்லாம் எக்ஸலண்ட்டான டைம். அப்பாவுடைய ஹெல்த்து, அப்பாவுடைய சப்போர்ட்டு எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு சாதகமாக அமையும் மேஷராசிக்கு. அந்த மாதிரி ஒரு எக்ஸலண்ட்டான time. So use the time. இந்த இந்த டைமை யூஸ் பண்ணிங்கன்னா அடுத்து வரப்போகிற கொஞ்சம் அந்த ஜென்மசனியெல்லாம் வர வர டைமில் கொஞ்சம் நீங்கள் வந்து அதை அப்படியே வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த டைமை வேஸ்ட் பண்ணாமல் Mesha rasi வந்து அப்படியே போயிட்டுருக்கணும். ஓகேவா? ஒரே ஒரு சின்ன விஷயம் என்னென்னாக்கா, அஞ்சாம் இடத்துல கேது இருக்கிறதுனால சிம்மத்தில் சிம்மத்தில் Ketu it's not a favourable house for Ketu. அவர் என்ன பண்ணுவார்னாக்கா, ஒரு மாதிரி ஒரு ஒரு இனம் புரியாத ஒரு ஒரு கன்ஃபியூஷன். ப்ரெக்னென்ட் லேடிஸ் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், கேர்ஃபுல்லாக இருங்க. என்னென்னா கரெக்டாக செக்கப் பண்ணுறது, இந்த ஃபோலிக் ஆசிட் இந்த மாதிரி related medicine, supportive medicine, supplements இதெல்லாம் கரெக்டாக சாப்பிடுங்க. கொஞ்சம் அஜாக்கிரதையாக இருக்காதிங்க. அது வந்து Ketu won't let it happen. So அதனால் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக அந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் அஜாக்கிரதை இருக்கவே கூடாது. ஸ்கேன் கரெக்டாக டைமுக்கு அந்த அந்த மந்த் ஸ்கேன் அதெல்லாம் கரெக்டாக பண்ணுங்க. ஏன்னா நிறைய நான் அந்த அந்த அது ரிலேட்டடாக பார்த்துருக்கேன். அதனால் நம்ம பயப்படுறதுக்கு அவசியம் கிடையாது. ஏன்னா நல்ல டைம் தான். அதனால வந்து பிரச்சனைகளை அவாய்ட் பண்ணலாம். ஆனால் நம்மளுடைய அஜாக்கிரதை அது இருக்கவே கூடாது. ஸோ அந்த அஜாக்கிரதை இல்லாமக்கி கரெக்டாக டைமுக்கு நம்ம வந்து மெடிக்கேஷன், சப்ளிமெண்ட்ஸு, ஸ்கேனு அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளஸ்ஸு தான். So no need to worry. சரியா? அந்த அந்த மாதிரி இருக்கிறவங்க மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. மற்றபடி நல்லா போயிட்டே இருக்கிற டைமை இன்னும் அடுத்த ஒரு வருஷம் அதுக்கப்புறம் நம்ம வந்து பார்ப்போம். இன்னொரு வீடியோவில் வந்து நம்ம அதுக்கப்புறம் ஃபர்தராக எப்படி வந்து ஜென்மசனியை டேக்கிள் பண்ணுறது, டேக்கிள்னால் எப்படி நம்மளுடைய மனசை ஒரு மாதிரி மோல்டு பண்ணி அந்த பீரியடை கடக்கிறது. ஓகேவா? நம்ம வந்து everything is related to karma. கர்மாவில் நம்பிக்கை இல்லைன்னா Astrology நீங்கள் இந்த வீடியோ பார்க்கறதுலாம் வேஸ்ட்டு. ஸோ நம்ம என்ன நமக்கு நடக்குதோ அதெல்லாம் வந்து நம்மளுடைய பாஸ்ட் இதுதான், கர்மா, நம்ம எடுத்துகிட்டு வந்த இதுதான் அது. ஓகேவா? நம்மளுடைய டெபாசிட் தான். ஓகேவா? ஸோ அதனால் அதை எப்படி நம்ம ஷேப் பண்ணி நம்ம அதை அந்த பீரியடை கிராஸ் பண்ணுறது அதுதான் நமக்கு தேவை இல்லையா? ஸோ அது ஒரு சின்ன சப்போர்ட் தான், அந்த சப்போர்ட் சிஸ்டம் தான் Astrology. ஸோ அது அது நம்ம அப்புறம் பார்ப்போம். இப்போதைக்கு நல்ல டைமை யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க மேஷ ராசிக்காரங்க. எல்லாமே ப்ளஸ்ஸாக இருக்கிறதுனால அந்த டைமை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கணும். சரியா? All the best. Bye.